ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு Aurawill health mix Auraville dot இன்ங்கிற வெப்சைட்ல இருந்து வாங்கலாம்.
எக்கோ இந்தாக்கா, நீ லிஸ்ட்டில் சொன்ன மாதிரி கரெக்டாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஒன்ஸ் நீயும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க. பயலுக விளாட கூப்பிட்டாங்க, போயிட்டு வந்துடுறேன்.
டேய் நில்லு, முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்க, ஜாமான்லாம் ஒழுங்கா பார்த்து வாங்க தெரியாதா?
கோ, நீ சொன்ன மாதிரி அந்த லிஸ்ட்டை கொண்டு போய் கொடுத்தேன், கடைக்காரர் தான் கொடுத்தாரு. சும்மா எப்போ பார்த்தாலும் என்னை குறை சொல்லணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காத, நான் கிளம்புறேன்.
என்னத்தை வாங்கினியோ? இங்க பாரு, மல்லி எந்த கலர்ல இருக்குன்னு தெரியாம இந்த கலர்ல வாங்கிட்டு வந்திருக்க. புளிய பாரு, கல்லும் நாருமா இருக்கு. இந்தா வரமிளகா, வேண்டாத மிளகாலாம் சேர்த்து வச்சு வாங்கிட்டு வந்திருக்க. இப்படிலாம் மளிகை சாமான் வாங்கினா காசையும் மிச்சம் பண்ண முடியாது, நம்ம உடம்புக்கும் கெட்டதுதான் வரும்.
இவ்வளோ சொல்றீல தெளிவா, அப்போ அடுத்த தடவை நீயே போயிட்டு வாங்கிட்டு வந்துரு. பயலுக கூப்பிட்டேன், நான் கிளம்புறேன்.
டி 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 இதை கொடுத்து மாத்திட்டு வாடா. இப்படிதாங்க உங்க வீட்லயும் மளிகை சாமான் வாங்கிட்டு வர சொன்னா இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வரமிளகா, மல்லி, புளி இந்த மாதிரியான மல்லிகை ஜாமான்லாம் நம்ம மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவையோ தான் வாங்க போறோம். அப்படி வாங்கும்போது நல்லதா கெட்டதான்னு பார்த்து வாங்கினா தானே புழு பூச்சிலாம் தங்காத மாதிரி நம்மளால சமைக்கவும் முடியும். அதனாலதான் இன்னைக்கு மளிகை ஜாமான்லாம் எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்றத பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
வரமிளகா வாங்கும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்னு சில விஷயங்கள் இருக்கு. இப்போ ஒரு மிளகாவை எடுத்து பார்த்தாலே இதோட காம்பு கருப்பு கலர்ல இல்லாத மிளகாயா பார்த்து வாங்கணும். ஒருவேளை இந்த மாதிரி இங்க பாருங்க, இந்த மாதிரி கருப்பு கலர்ல இருந்துச்சுன்னா இந்த மிளகாய் ஈரப்பதத்தோட இருக்குதுன்னு அர்த்தம். சீக்கிரமே இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மிளகா கெட்டு போயிடும். ஒருவேளை நீங்க வாங்கிட்டு வந்த மிளகா இந்த மாதிரி ஈரத்தன்மையோட இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உடனே அதை ஒரு பாக்ஸ்ல போட்டு ஃபில் பண்ணி வைக்காம ஒரு பேப்பரை வச்சு காய வச்சுட்டு வெயில்ல நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க ஒரு பாக்ஸ்ல போட்டு ஃபில் பண்ணி வைக்கிறது நல்லதா இருக்கும். ரெண்டாவது விஷயம், மிளகா வாங்கும்போது இதை நல்லா கிள்ளி பார்க்கணும். கிள்ளும்போது உள்ள இருக்க விதைகள் எல்லாம் நம்ம கையில கொட்டி பார்த்தா நல்லா காஞ்சிருக்கிறது தெரியும். இந்த மாதிரி காஞ்சிருந்துச்சுன்னா மிளகா வந்து நல்ல மிளகா நல்லா இருக்கு, ஈரப்பதம் இல்லாம இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து மூணாவது விஷயம், மிளகா வாங்கும்போது இந்த மாதிரி கையில அள்ளி பார்த்தா சரசரன்னு சத்தம் கேட்கணும். ஒருவேளை இந்த மாதிரி சரசரன்னு சத்தம் கேட்காம பொத்து பொத்துன்னு கேட்டா கூட இந்த வரமிளகாய் ஈரத்தன்மையோட இருக்கிறதா அர்த்தம். அதனால வெயில்ல போட்டு காய வச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சரசரன்னு சவுண்ட் வச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து பாக்ஸை போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மிளகாயிலேயே நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்கு. குண்டு மிளகா, காஷ்மீர் மிளகா, நாட்டு மிளகா, இப்படி ஏகப்பட்ட மிளகா வகைகள் இருக்கு. இந்த மிளகா வகைகள் எல்லாத்தையுமே இப்ப சொன்ன பாத்தீங்களா ஒரு சில டிப்ஸ், கருப்பு கலர்ல இல்லாம உள்ள இருக்க விதைகள்லாம் காஞ்சிருக்கா, இந்த மாதிரி பார்த்து வாங்குறது காமனான விஷயம் தான். அதனால நீங்க எந்த மிளகா வாங்கினாலும் இந்த மாதிரியான பொதுவான விஷயத்த பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம், நீங்க மிளகா வாங்கும்போது இந்த மாதிரி இங்க பாருங்க, இந்த மாதிரி வெள்ளை கலர்ல இல்லாத மிளகாயா பார்த்து வாங்கணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வெள்ளை கலர்ல பாசி பிடிச்ச மாதிரி கொஞ்சம் பூச்சி வச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதுல அஃப்லடாக்சின் அப்படின்ற பாக்டீரியா இருக்குது. இந்த பாக்டீரியா இருக்கக்கூடிய மிளகாவை நாம் பயன்படுத்தி சமைச்சோம்னாலோ சாப்பிட்டாலோ நம்மளுக்கு கேன்சர் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதாவும் ரிசர்ச் வெளியாயிருக்கு. அதனால வரமிளகா வாங்கும்போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே கவனமா வச்சுக்கோங்க. குறிப்பா மிளகாவை நல்லா ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா காரமா இருக்கா, நம்ம வீட்டுக்கு தேவையான காரம் இருக்கா அப்படின்றது தெரியும். ஸோ அதுல இருந்து நீங்க எந்த மிளகா வாங்கலாம் அப்படின்றதையும் முடிவு பண்ணிக்கலாம். மல்லி வாங்கும்போது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம்னா இதோட கலர் தான். இதோட கலரு மஞ்சளும் பச்சையும் கலந்த மாதிரியான ஒரு கலர்ல இருந்துச்சு அப்படின்னா இது புது மல்லி அப்படின்னு அர்த்தம். இல்ல ஒருவேளை கருமேக மாதிரி கருப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி ஒரு கலர்ல இருந்துச்சுன்னா இந்த மல்லி பழைய மல்லின்னு அர்த்தம். சீக்கிரமே பூச்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மல்லி வாங்கும்போது இந்த ஒரு மல்லி நல்லா சுருங்காம இருக்கா, தூசி இல்லாம இருக்கா அப்படின்றதெல்லாம் இந்த மல்லியில பார்த்து வாங்கணும். இது எதுக்காக சொல்றேன்னா, சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கடையில இருந்து வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே பொடி அரைக்க கொடுத்துருவாங்க. வெயில்ல காய வைக்காம பொடி அரைச்சதுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்து வெயில்ல காய வைப்பாங்க. அதனால யாரா இருந்தாலும் கடையில இருந்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரிச்சு போட்டு வெயில்ல காய வச்சுட்டு அதுல கல் இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அரைக்க கொடுத்தீங்க இல்ல சமையலுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்லி பூச்சி பிடிக்காம இருக்கும், சீக்கிரமே புழு வைக்காம இருக்கும், நம்மளுக்கு குழம்புக்கு அரைக்கும் போது டேஸ்டாவும் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த புளி தான். ஒரு குழம்போட டேஸ்ட் அதிகப்படுத்துறதும் குறைச்சு கொடுக்கறதும் இந்த புளியில தான் இருக்குது. புளி வாங்கும்போது இதோட கலர் ஒரு மாதிரி பழுப்பு கலர்ல இருந்துச்சு அப்படின்னா இது புது புளின்னு அர்த்தம். இல்ல இந்த மாதிரி கருப்பு கலர்ல இருந்துச்சுன்னா இது பழைய புளின்னு அர்த்தம். இந்த பழைய புளியை போட்டு நம்ம குழம்பு வச்சா குழம்போட டேஸ்ட்டும் மாறி போயிடும், குழம்போட கலரும் நல்லா கருப்பாகி போயிடும். அதனால புளி வாங்கும்போது இதோட கலரை முக்கியமா பார்த்து வாங்குங்க. ரெண்டாவது விஷயம், இதுல கல்லும் நாரும் அதிகமா இருக்கும். ஏன்னா மரத்துல இருந்து புளியை பறிச்சதுக்கு அப்புறம் கீழே போய் தரையில போட்டு காய வைப்பாங்க. அதுல தரையில கூடிய கல்லு மண்ணு எல்லாம் ஒட்டிக்கும். அப்புறம் இந்த நாரை வந்து ஒழுங்கா க்ளீன் பண்ணிருக்க மாட்டாங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்மளுக்கு எடை போட்டு இவ்வளவு எடை இருக்குன்னு கொடுத்துருவாங்க. இந்த நார்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண மாதிரியான இந்த புளியா இருந்துச்சுன்னா அதை பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. அடுத்து புளியில முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா பூச்சி தான். இந்த புளியில ஒரு மாதிரி பறக்கிற மாதிரியான ஒரு ஃபிளைஸ் வந்து பறந்துகிட்டே இருக்கும். இது நம்ம கடையில வாங்கும்போது இந்த மாதிரி புழு பூச்சி இல்லாத ஒரு புளியா இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்க. ஒருவேளை நீங்க வீட்டுல வாங்கி வச்சிருக்க புளியில இந்த மாதிரி பூச்சி எல்லாம் பறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுல ஈரப்பதம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்க வெயில்ல காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த புளியை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த பூச்சி இருக்காது. இப்போ எங்க வீட்டுல என்ன பண்ணுவோம்னா, நாங்க வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான மூணு நாலு கிலோ அந்த புளியை வந்து வாங்கிடுவோம். மார்ச் மாசம் ஏப்ரல் மாசம் தான் அதோட சீசன். அந்த டைமிங்ல ஒரு மூணு கிலோ நாலு கிலோ புளியை வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையானதை மட்டும் ஒரு சின்ன டப்பால போட்டு ஃபில் பண்ணிட்டு மீதி எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஒரு கவரில் போட்டோ இல்லாட்டி டப்பால போட்டோ ஃபில் பண்ணி உள்ள வச்சிருவோம். இது ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் எந்த பூச்சியும் இல்லாம இருக்கும். முக்கியமா புளிய நம்ம ஏதாவது கண்ணாடி ஜாடியிலையோ இல்லாட்டி ஒரு ஸ்டீல் டப்பாலையோ போட்டு அடைச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமே புளியில புழு பூச்சி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்காது. முக்கியமான விஷயம், இந்த புளியில ஒரு புளியை எடுத்து நீங்க வாயில போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதோட புளிப்பு சுவை நல்லா கெட்டித்தன்மையா இருந்துச்சு அப்படின்னா நல்ல புளி அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு கசப்பு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த புளி கெட்டு போன புளியா இருக்குன்னு அர்த்தம். இது கொஞ்சம் நல்லா புளிப்பாக தான் இருக்கு, ஆனால் கலர் தான் வேற மாதிரி இருக்கு. அரிசி வாங்கும்போது இது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இதோட கலர் நல்லா வெள்ளை வெள்ளேன்னு வெளிர்னு இருக்கிற ஒயிட் கலராக பார்த்து வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப வெள்ளையாக இருந்துச்சு அப்படின்னா இதை நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். பாலிஷ் பண்ண அரிசியில் நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால அரிசி வாங்கும்போது லைட் பழுப்பு கலர்லையோ இல்லை ஒரு வெளிர் பளிங்கு கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, க பளிங்கு கல் கலரில், ஸோ அந்த மாதிரியான கலரில் இருக்கிறதா பார்த்து வாங்குறது நல்லது. காற்று போகாத அளவுக்கு ஒரு பிளா ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைக்கணும். இல்லாட்டி ஒரு ட்ரம்மு வாங்கி அதில் அந்த அரிசியை கொட்டிட்டு அதுலேருந்து எடுத்து பயன்படுத்துறது நல்லது. அந்த மாதிரி கொட்டி நீங்கள் பயன்படுத்தும் போது அரிசிக்குள்ள ஒரு நாலஞ்சு வேப்ப இலையை போட்டுக்கலாம், ரெண்டு மூணு பல்லு பூண்டை போட்டுக்கலாம், இல்லாட்டி சுக்கு மிளகுலாம் இருக்கு பார்த்தீங்களா, இதில் ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு க இது உள்ளே போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அரிசியில சீக்கிரமே வண்டு பிடிக்கிறத தவிர்க்க முடியும். இது வேப்பலை அப்படின்றது நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணக்கூடிய டிப்ஸ். நீங்க உங்க வீட்டில் என்ன ஃபாலோ பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்த முக்கியமான விஷயம் இந்த பருப்பு. பருப்பு வாங்கும்போது கடையிலேயே சீக்கிரமே பருப்புலலாம் வண்டு பிடிச்சிரும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால கடையில வாங்கும்போது பருப்புல வண்டு இருக்கா அப்படின்றத பார்த்தே நீங்க வாங்கிட்டு வாங்க. ஒருவேளை நீங்க வாங்கி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அதுல வண்டு இருக்கிறது தெரியுது அப்படின்னா கொடுத்து மாற்ற முடியறவங்க மாத்திக்கலாம். இல்லாட்டி அதை வந்து ஒரு வெயில நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு டப்பால போட்டு காத்து போகாத மாதிரி ஒரு டப்பால போட்டு மூடி வைக்கிறது நல்லது. அந்த மாதிரி டப்பால போட்டு மூடி வைக்கும்போது ஏற்கனவே இருக்கிற பழைய பருப்பை தனியா எடுத்து வச்சுட்டு புது பருப்பை எடுத்து அந்த டப்பால போட்டு வைக்கலாம். நம்ம வண்டு பிடிக்காம இருக்கணும்னா அரிசிக்கு சொன்ன மாதிரியே தான் ரெண்டு மூணு வேப்ப இலை, இல்லாட்டி பூண்டு பல்லு, இல்லாட்டி சுக்கு மிளகு, இதுல ஏதாச்சும் ஒரு பொருள் அந்த பருப்புக்குள்ள போட்டு டப்பாக்குள்ள போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா பருப்புலையும் வண்டு பிடிக்காம இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இவ்வளவுதாங்க. இந்த மாதிரி தான் மளிகை ஜாமானை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்ற சின்ன சின்ன டிப்ஸ். இது எங்க வீட்டுல, எங்க பக்கத்து வீட்டுல, என்ன தெரிஞ்சவங்க வீட்டுல, இவங்க எல்லா வீட்லயும் ஃபாலோ பண்ற விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதை விட நீங்களும் வேற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம். அப்படி நீங்க வேற என்ன ஃபாலோ பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி வேற என்ன மளிகை பொருளுக்கு எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோல அதை பத்தி தெளிவா பார்க்கலாம்.
மூக்கு மொளகா மூக்குத்தி கடுகா கனிந்த காய்த்தோட்டம்.